கயல் சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாரிமுத்து போலீஸால் தான் கயலை காப்பாற்ற போகிறாங்க அன்பு. அன்பு, மாரிமுத்து போலீஸு, இந்த பக்கம் நம்ம எழில் மூணு பேருமா சேர்ந்து கயல் எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறாங்க. எழில் இது வரைக்கும் கயலை எப்படியாவது சந்திக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் கயலை பார்க்குற சந்தர்ப்பமே கிடைக்காம போச்சு. என்ன செய்யலான்னு அன்பு கிட்ட யோசிக்கிறாங்க. அன்பு எழில் ரெண்டு பேருமா சேர்ந்து சரி அங்கே கொலை நடந்த இடத்துல ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே போய் பார்த்தா போலீஸ் பாதுகாப்பு இருக்குது. இந்த பாதுகாப்பை மீறி நம்ம எப்படி உள்ளே போகிறது அப்படின்ட்டு சரி அன்பு சொல்கிறாரு, நான் இவங்க கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், ஏதாவது தடயம் கிடைக்குதான்னு பார்க்கலான்னு சொல்கிறாங்க அன்பு. இதை கேட்ட எழிலும் சரி அன்பு நீ பேச்சு கொடுத்துட்டே இரு, அவங்க கவனத்தை திசை திருப்பிடு, நான் உள்ளே போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டு பேருமா சேர்ந்து போகும்போது அங்கே அன்பு தான் அந்த போலீஸ்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. சார் இந்த அம்மாவை பற்றின விஷயம் ஏதாவது தெரிஞ்சதான்னு கேட்டுட்டு இருக்கும்போது அவங்களும் ஜகஜமாக பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ எழில் யாருக்கும் தெரியாமல் உள்ளே நுழைஞ்சிடுறாங்க. நுழைஞ்சு போய் அந்த இறந்து போன இடத்துல அங்கங்கே தேடி பார்க்குறாங்க. அங்கே சோபாவுக்கு அடியில் ஒரு ஃபோன் கிடைக்குது. அந்த ஃபோனை எழில் பார்க்குறாரு. இப்படி இப்படி திருப்பி பார்த்துட்டு என்ன சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குது, இது யாரோட தான் இருக்கும், ஒருவேளை இறந்து போன அம்மாவதாக தான் இருக்குமா அப்படின்னு எழிலுக்கு சந்தேகமாக இருக்குது. திரும்பவும் அந்த ஃபோனை எடுத்து வச்சுட்டு மறுபடியும் ஏதாவது தடயம் கிடைக்குமான்னு தேடி பார்க்குறாங்க. ஆனால் அந்த ஃபோன் மட்டும்தான் எழிலுக்கு கிடச்சிருக்கு. சரி இப்போதைக்கு இது போதும், இதில் என்ன தான் இருக்குன்னு பார்க்கலாம், யார் இதுன்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு எடுத்துகிட்டு வராங்க. ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு எழில் வந்ததும் அன்புக்கு சிக்னல் கொடுக்குறாங்க. சிக்னல் கொடுத்ததும் அன்பும் அங்கேருந்து வந்துடுறாங்க. வந்து அன்பும் எழிலும் ரெண்டு பேரும் என்ன ஏதாவது தடயம் கிடைச்சதான்னு கேட்குறாங்க அன்பு. ஆமாம் அன்பு, இதோ அந்த சோபாவுக்கடியில் இந்த ஃபோன் கிடைச்சதுங்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷமான விஷயமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை எடுத்து சுவிட்சை ஆன் பண்ணி பார்க்குறாங்க. சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, சார்ஜ் இல்லை போல இருக்குது. சரி வாங்க போய் சார்ஜ் போட்டு என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னு அன்பு எழில் ரெண்டு பேரும் போய் அந்த ஃபோனுக்கு சார்ஜ் போட்டு பார்க்குறாங்க. பாஸ்வேர்ட் தெரியலையே அப்படின்ட்டு அதையும் செக் பண்ணி எப்படியோ பாஸ்வேர்ட் போட்டு எடுத்துடுறாங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா அதில் ஆடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அம்மா இறக்கறதுக்கு முன்னாடி ஃபோனில் யாருக்கிட்டேயோ பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது தான் அந்த அம்மாவோட மருமக வந்து இந்த அம்மாவை கொலை பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. அப்போ அந்த அம்மா கேட்குறாங்க, அவங்க மருமகிட்ட பேசிகிட்டு இருக்கிறது அப்படியே ஆடியோ ரெக்கார்ட் ஆயிடுது. தயவுசெய்து என்னை கொன்னுடாத கொன்னுடாதேன்னு அந்த அம்மா கெஞ்சுறாங்க. அதுவும் அவங்க மருமகளோட பேரை சொல்லி கெஞ்சுறாங்க. என்னை விட்டு வச்சா உன் மகன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவேன், நானும் இதோ இவர் இருக்காரே இவரோட காதலை பற்றி நீ உன் மகன்கிட்ட சொன்னால் அவன் வந்து என்னை கொன்று போட்டுருவான், அதனால எங்கள் ரெண்டு பேர்த்தோட காதல் ஜெயிக்கணும்னா நீ உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா மாமியாரையே கொன்று போட்டுறாங்க. இது எப்படியோ அந்த அம்மாவோட ஃபோனில் பதிவாயிருது, வீடியோவும் இருக்குது ஆடியோவும் இருக்குது. அதை கேட்டதும் அன்பு எழில் ரெண்டு பேரும் கொதிச்சு போயிடுறாங்க. அட பாவிகளா, இவ்வளோ பெரிய இடத்துல இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம கயல் போய் மாட்டிக்கிட்டாலே இது எப்படி நம்ம ஜட்ஜுக்கிட்டேயும் சரி வக்கீல்கிட்டையும் சரி நம்ம மாரிமுத்து போலீஸ்கிட்டையும் சரி சொல்லணுமே, என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு மாரிமுத்துக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அங்கே மாரிமுத்து சிவசங்கரி மூலமாக தான் அங்கே கட்டி போட்டிருக்காங்க. மாரிமுத்து ஒரு வழியாக அந்த கட்டை நிறுத்தி அவுத்து அவங்க கிட்ட இருக்கிற ஃபோன் அடிச்சுட்டே இருக்கும்போது அதை அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணனதும், சார் நீங்கள் எங்கே இருக்கீங்கங்கிறாங்க. என்னை எப்படியாவது காப்பாற்று அன்பு, என்னை கட்டி போட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க மாரிமுத்து. இதை கேட்டதும் அன்பு இன்னும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்ன சார் உங்களுக்கே இந்த நிலைமையாங்கிறாங்க. ஆமாம் அன்பு, என்னை கட்டி போட்டுட்டாங்க, அந்த போலீஸு கையில் எங்கே கொண்டு போனானே தெரியல, அவனை தான் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோங்கிறாங்க. அப்படியா சார், சரி நீங்கள் இருக்கிற இடத்த எனக்கு லொக்கேஷன் அனுப்புங்க, நான் வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அன்பு. அந்த மாரிமுத்து போலீஸும் சரின்ட்டு அந்த அவங்க இருக்கிற லொக்கேஷன் அனுப்புகிறாங்க. அந்த இடத்துக்கு எழில் அன்பு ரெண்டு பேருமா போய் எப்படியோ ஒரு வழியாக மாரிமுத்தை காப்பாற்றி கூட்டிகிட்டு வர்றாங்க. இந்த ஆடியோ இருக்கு இல்லையா, இதை நம்ம உடனே ஜட்ஜுக்கிட்ட கொண்டு போய் நம்ம நிரூபிச்சிடணும், அப்போ தான் நம்ம வந்து கையில் காப்பாற்ற முடியுங்கிறாங்க. அதுக்கப்புறம் முன்னாடியும் நம்ம எழிலுக்கு சந்தேகமாகவே இருக்குது. ஆனால் கையில் எங்கே வச்சுருக்காங்கன்னு தான் ஒன்றுமே புரியலையே, கையில் இருக்கிற இடம் தெரிஞ்சாவது நம்ம பேசி பார்க்கலாம், கையில் இருக்கிற இடத்தையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க எழில். அன்பும் யோசிக்கிறாரு, எத்தனை பேர்கிட்ட கேட்டாலும் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க, கயல் விசாரணைக்கு கூட்டி போனதாக தான் சொல்கிறாங்களே தவிர உண்மை என்னன்னு வெளியிலேயே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அங்கே போலீஸு கயலை தனி அறையில் வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்போ கயல் கெஞ்சி கேட்குறாங்க, சார் என்னை எதுக்காக சார் இவ்வளவு சித்திரவதை பண்ணுறீங்க, ஏன் சார் இப்படி கொல்லாத கொடுமை பண்ணுறீங்க, சத்தியமாக சொல்கிறேன் சார் அந்த கொலையை நான் பண்ணலைங்கிறாங்க. அப்போ அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, ஆமாம்மா நீ அந்த கொலை பண்ணலைங்கிறது எனக்கு தெரியுங்கிறாங்க. அப்போ ஏன் சார் என்னை இப்படி தண்டனை கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க கயல். ஆனால் உன்னைய கொல்ல சொல்லி எனக்கு பெரிய இடத்து ஆர்டருமா அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் கயல் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படியா சார், அந்த பெரிய இடம் யார் சார், யார் என்னை கொல்ல சொன்னா, நான் செத்தா அவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க கயல். இதா பாருமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, உன்கிட்ட வளவளன்னு பேசணுங்கிற அவசியமும் எனக்கு கிடையாது, நீ பேசாமல் அமைதியாக இருக்க, ஒன்று இந்த கொலையை செஞ்சேன்னு ஒத்துக்கோ, அப்படி இல்லையா உன்னை கொல்றது தவிர எனக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கையில் சித்திரவதை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சரி இதுக்கப்புறமும் உன்னை சித்திரவதை பண்ணி நேரத்தை வீண் பண்ண விரும்பலை, உன்னை என்கவுண்டர் பண்ணிடலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கியை எடுத்து கயலோட நெத்தியில குறி வச்சிருக்காரு. அப்போ கயல் உயிர் ஊசி மணியில நிற்கிற மாதிரி கயல் அஞ்சி நிற்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நிறுத்துங்க சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அன்பு, எழில், மாரிமுத்து சார் 3 பேரும் வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்ததும் அந்த போலீஸ்காரர் கிட்டு கிட்டுன்னு நடுங்க ஆரம்பிச்சிட்டாரு. சார் அது வந்து அப்படின்னு சொல்லவும், என்னையா பண்ணிட்டு இருக்க ஐயா, ஒரு பொண்ணை தனியாக கூட்டிகிட்டு வந்து இப்படியெல்லாம் கூட நீ என்கவுண்டர் பண்ணுவியா, இப்படியெல்லாம் நீ மிரட்டுவியா, உனக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ அந்த போலீஸ் வேற வழியே இல்லாமல் சார் அது வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவர் பணத்துக்கு ஆசைப்பட்டு என்னை கொல்ல பார்த்தாரு, நல்ல வேளை கரெக்டான நேரத்தில் நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு கயல் புது உயிர் வந்த மாதிரி எழில பார்த்ததும் அவ முக வளர்ச்சியோட அப்படியே எழில் கிட்ட போகிறாங்க. எழில் அப்பாடா எப்படியோ உன்னை காப்பாற்றியாச்சு கயலுங்கிறாங்க. ஆமாங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் சிவசங்கரி தான் அப்படின்னு உண்மையை உடைக்கிறாங்க கயல். இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.